ஓடிக்கிட்டு இருக்க கருப்பு இறகுடைய கோழிகளை பிடிக்கிறதுக்கு அனாமிகா அந்த கோழி பின்னாடியே ஓடிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தா. கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு ஓடாத, நில்லுமா, என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ. உனக்கு எவ்ளோ வேணும்னாலும் சக்கரை, அரிசி, பருப்பு எல்லாம் தரேன், நில்லுமா, கையெடுத்து கும்பிடுறேன். நீ மட்டும் என் கையில இருந்து நழுவி போயிட்டேன்னு என் அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு எதுவும் சம்பந்தமே இல்லங்கிற மாதிரி அந்த கோழி ஓடிக்கிட்டே இருந்தது. நிக்கலையே. அனாமிகா பின்னாடியே நிக்காம ஓடிக்கிட்டே இருந்தா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோடிமா, பஜாருக்கு போன என் மாமியார் சாரதா திரும்ப வர நேரமாச்சு. நம்ம அதுக்குள்ள வீட்டுக்கு போகணும், நான் கிச்சன்ல இருக்கணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோடி, இல்லனா என் அத்தை ரெண்டு பேரையும் சூப் வச்சிரும் அப்படின்னு அனாமிகா சொன்னதும் சடனா கருப்பு இறகுகளுடைய அந்த கோழி நின்னுடுச்சு. அனாமிகாவும் நின்னா. அந்த கோழி தன்னோட பேச்ச கேக்குது அப்படிங்கறது அவளுக்கு புரிஞ்சுது. ஆனா அந்த கோழி ரொம்ப சந்தோஷமா எனக்கு எதுவும் ஆகாதுங்கிற மாதிரி ஒரு கத்து கத்தி மறுபடியும் திரும்பி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அனாமிகா இன்னும் வேகமா ஓடி அந்த கருப்பு கோழிய பிடிக்கணும்னு முயற்சி பண்ணா. அவ்ளோதான், கோழி பறந்து போயிடுச்சு. அனாமிகா வேகமா தரையில விழுந்துட்டா. அவ வீட்டு இன்னொரு மருமக பாவனா பறந்து போய் அந்த கோழிய புடிச்சிட்டு நல்லபடியா தரையில லேண்ட் ஆகி நின்னா. எந்திரிக்கா, நான் கோழிய பிடிச்சிட்டேன்க்கா அப்படின்னு சொன்னா. கீழே விழுந்த அனாமிகா எழுந்திருச்சு நின்னு பாவனா வச்சிட்டு இருந்த கருப்பு கோழிய கோபமா பார்த்து, என்ன பாக்குற, ரக்கையெல்லாம் பிச்சிருவேன். அக்கா, இத திட்டாத, இதுக்கு மட்டும் கோவம் வந்துருச்சு மறுபடியும் பறந்து போயிடும்க்கா. எங்க இதால தப்பிச்சு போக முடியும்? ரக்கைய பிரிச்சு தலைய திருகுனா சரியா போயிடும். முதுக பார்த்தபடியே கிறுகிறுன்னு சுத்துவ, எப்படி பாக்குது பாரேன். என்ன கீழே தள்ளி விட்டல்ல, நீ முட்டை போடும்போது பாத்துக்கறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கருப்பு கோழி குறுகுறுன்னு பார்த்து ஒரு கூவு கூவுச்சு. உன் கொக்கரிப்புக்கெல்லாம் நான் உன்னை பயப்பட மாட்டேன். நீ என் தங்கச்சி கையில இருக்க, தப்பிக்க முடியாது, தப்பிக்கவும் முடியாது. வாடி போலாம். அனாமிகாவும் பாவனாவும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க. மாமியார் சாரதா வாசல்ல நின்னுக்கிட்டு கருப்பு கோழியோட வீட்டுக்கு வந்த மருமகள்களை முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. எவ்ளோ சொன்னாலும் கேட்காம கோழி பந்தயத்துக்கு போயிட்டு வரீங்களா? எங்க மூஞ்சிகளுக்கு கோழி பந்தயம் ஒண்ணுதான் குறைச்சலத்த. அப்புறம் இந்த கருப்பு கோழியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்தீங்க? இதுக்கு சாப்பாடு போடுற ஆர்வத்துல அக்கா கூடைய முழுசா திறந்துட்டா. அவ்வளவுதான், அங்க இருந்து அது வேலைய காட்டுறதுக்கு ஓடி போயிடுச்சு. அத புடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு வந்தோம். அவ்வளவுதான் நடந்தது. இங்க பாருங்க மருமகள்களே, கோழி பந்தயம்னு அங்க இங்க போயிடாதீங்க. கோழி பந்தயத்தை எக்கச்சக்கமா வச்சுக்கிறாங்க. சைலண்டா வந்து அடிச்சுட்டு போயிடுவானுங்க. அப்புறம் உங்க இஷ்டம், நான் அப்புறம் உங்களை காப்பாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. அக்கா, எனக்கா நம்ம அத்தை கோழி பந்தயம் வேணான்னுட்டு இருக்காங்க. அத்தை தானடி அப்படிதான் சொல்லுவாங்க. கோழி பந்தயத்துக்காக தானே நம்ம கிட்ட இருக்க கருப்பு வெள்ளை கோழிகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அத்தை வேணான்னு சொல்லிட்டா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம செய்யறத நம்ம செய்வோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. மணி பத்தாச்சு.
ரெண்டு மருமகள்களும் ஹால்குள்ள வந்தாங்க. அக்கா, எதுக்கும் நம்ம போய் அத்தை தூங்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணிடுவோமா? தேவையில்லடி, பனிக்காலம்ல தூங்கிதான் இருப்பாங்க. நீ சொல்றது கூட உண்மைதான்க்கா. இந்த குளிர்காலத்துல வயசான கட்டைங்க முழுசா போத்திக்கிட்டு கொரட்டை விட்டு தூங்குவாங்க. அப்புறம் உன் புருஷனும் என் புருஷனும் நிலத்துக்கு காவலா அங்க போய் படுத்துக்கிட்டு இருக்காங்க. இதான் நல்ல சமயம். மெதுவா கோழிய கொண்டு போய் தென்னந்தோப்புல ரகசியமா நடந்துட்டு இருக்க கோழி பந்தயத்துக்கு போகலாம். அஞ்சு லட்சம் ரூபாவை ஜெயிக்கலாம். வாக்கா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வீட்டு கதவை திறந்து பார்த்தாங்க. வீட்டு வாசல்ல சாரதாவும் பிரசாதும் நெருப்ப கொளுத்தி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அத பார்த்துட்டு வேகமா கதவை மூடிக்கிட்டாங்க மருமகள்கள் ரெண்டு பேரும். அத பார்த்துட்டு, மருமகள்களே, செஞ்ச முயற்சியெல்லாம் போதும், போய் படுங்க. விடிஞ்சா போகி பண்டிகை, நிறைய வேலைங்க இருக்கு, கிளம்புங்க அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. அத கேட்டதும் ரெண்டு பேரும் குழப்பத்தோட முகத்தை பாத்துக்கிட்டாங்க. அக்கா, என்னக்கா அத்தை பாத்துட்டாங்க? ஒன்னும் இல்லடி, நம்ம அத்தைக்கு மூளை இல்ல. வீட்டு முன்னாடி நெருப்ப கொளுத்தி வச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நம்ம பின்வாசல் வழியா எஸ்கேப் ஆயிடலாம். வாடி, இன்னைக்கு ராத்திரி நம்ம ரகசியமா தென்னந்தோப்புல நடக்கிற கோழி பந்தயத்துக்கு போய் ஜெயிச்சு அஞ்சு லட்ச ரூபாவை எடுத்துட்டு வருவோம். நம்ம அத்தை நம்மள கோழி பந்தயத்துக்கு போக விடாததுக்கு தான் வாசல்லையே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பின்னாடி இருக்க கதவை திறந்தாங்க. அவங்க கணவர்கள் ரமேஷ், வினோத் ரெண்டு பேரும் கட்டில போட்டுக்கிட்டு நெருப்ப கொளுத்திட்டு படுத்திருந்தாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியமா நின்னுட்டு இருந்தாங்க. என்ன மோசங்கா இது, வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா தடி மாடுங்க மாதிரி படுத்திருக்காங்க. இது எல்லாமே நம்ம கோழி பந்தயத்துக்கு போக கூடாதுன்னு தடுக்கிறதுக்கான முயற்சி தான். இப்போ என்ன பண்றதுக்கா? சரி, கொஞ்சம் பாரேன், ரெண்டு பேரும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. இதான் நல்ல சமயம், போயிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பொறுமையா வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க. கோழி கூடைக்கு உள்ள இருந்த கருப்பு வெள்ளை கோழிகளை மெதுவா எடுத்துட்டு ஓடினாங்க. அவங்க ஓடினதும் எல்லாரும் எழுந்திருச்சுட்டாங்க. ஆனா அவங்கள யாரும் புடிக்க முயற்சி பண்ணல. சாரதா, ரெண்டு பேரும் கோழிய புடிச்சிட்டு ஓடுறாங்களே. எங்க போவாங்கங்க, பாத்துட்டே இருங்க. இப்படி போறவங்க அப்படி திரும்பி வருவாங்க அப்படின்னு ஒரு விசில பிரசாத் கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் விசில்ஸ வாயில வச்சுட்டு ஊதினாங்க. அவ்வளவுதான், வந்தது போலீஸோ என்னமோ நினைச்சு ரெண்டு பேரும் போன வழியே அப்படியே திரும்பி வந்தாங்க. மூச்சு வாங்கிக்கிட்டே அத்தையும் மாமாவையும் பார்த்தாங்க. சாரதாவும் பிரசாத்தும் சிரிச்சுக்கிட்டே விசில்ஸ காமிச்சாங்க. ரமேஷும் வினோதும் சிரிச்சுக்கிட்டே அங்க வந்தாங்க. அனாமிகாவும் பாவனாவும் கோபமா முறைச்சாங்க. இல்லனா எங்களுக்கு தெரியாம கோழி பந்தயத்துக்கு போயிருப்பீங்கல்ல? என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? போய் கோழிகளை கூடைக்கடியில வச்சுட்டு நாளைக்கு போகி பண்டிகை இருக்கு, சீக்கிரம் போய் தூங்குங்க. அது இல்ல அத்த, கோழி பந்தயத்துக்காக எங்க கிட்ட இருந்த அந்த கோழிகளுக்கு பலமான முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா இதெல்லாம் போட்டோம். போட்டி வேண்டானா எப்படி சொல்லுங்க? ஆமா அத்த, நம்ம கோழிகளை பாத்தீங்கல்ல, புஷ்டியா பலமா இருக்கு.
கோழி பந்தயத்துல கண்டிப்பா நம்ம கோழிகள் பந்தயம் அடிக்கும். சேலஞ்ச் பண்ண ரத்னாமாவ பத்தி யோசிக்க மாட்டீங்களா அத்த? நிஜத்த சொல்லவா, இந்த கோழி பந்தயத்துல ஜெயிச்சு ஜெயிச்சு கோழி பந்தயம்னா இவ்ளோதானான்ற எண்ணம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கோழி பந்தயத்துல ஜெயிக்கிற நமக்கே பொங்கல் சந்தோஷமான ஒரு பண்டிகை. ஆனா தோத்தவங்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகை சந்தோஷமா இருக்காது, கவலைகளை கொடுக்கற பண்டிகை. பண்டிகைனாலே எல்லாரும் சந்தோஷமா கலந்து ஒன்னு சேர்ந்து கொண்டாட வேண்டியது. உங்களை இந்த கோழி பந்தயத்துக்கு போக விடாம தடுக்கிறது இந்த காரணத்துக்காக தான் அப்படின்னு மாமியார் சொன்ன வார்த்தைகள்ல இருக்கிற உண்மைய மருமகள்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கோழி பந்தயம் ரெண்டு கோழிகளுக்கு நடுவுல நடக்கிற சண்டைம்மா. வேணும்னா நாளைக்கு காலையில நம்மளோட ரெண்டு கோழிகளுக்கும் பந்தயம் வச்சு பார்க்கலாம். சந்தோஷமா போகி பண்டிகையும் கொண்டாடலாம். சரிங்க அத்த. இப்படி கோழிகளை கூடைக்கடியில மூடிட்டு ரெண்டு மருமகள்களும் சேர்ல வந்து உட்கார்ந்தாங்க. அத்த, போகி பண்டிகைய பத்தி சொல்லுங்க, தூக்கம் வரல. மருமகள்களே, இதோ சொல்றேன். பொங்கலுக்கு மொத நாள் போகி. பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறது தான் போகி. சாரதா சொல்ல சொல்ல அனாமிகாவும் பாவனாவும் கேட்டாங்க. போகி அன்னைக்கு காலங்காத்தாலே எழுந்திருச்சு பழசையெல்லாம் வீட்டு முன்னாடி கொளுத்தணும். எதுக்காக இதெல்லாம் கொளுத்துறாங்க அத்த? வீட்ல இருக்கிற பழைய பொருட்கள், குப்பை இது எல்லாத்தையும் போகில போட்டு எரிக்கணும். இது பழைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் கழிச்சு விட்டுட்டு புதிய சந்தோஷத்தை வரவழைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லம்மா, குளிர்காலத்தோட கடைசியில வர்ற வெதவெதப்புக்கு வரப்போற நல்ல காலத்துக்கு போகிய கொண்டாடுவாங்க. அப்படின்னா போகிக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அத்த? போகிய கொளுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா வாசல தெளிச்சு வீட்டை சுத்தம் பண்ணி அழகான கோலம் போடணும். அதுக்கப்புறம் பூக்கள், மஞ்சள், குங்குமம் அதால அலங்கரிக்கணும். புது துணிமணி போட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி போகி பண்டிகைய கொண்டாடுவாங்க இல்லையா அத்த? ஆமா மருமகளே, உண்மைதான். அது அது அந்தந்த வட்டாரத்தோட வழக்கம். ஆந்திரால போகி பல்லு குழந்தைங்க மேல போடுவாங்கல்ல? ஆமா மருமகளே, நீ ஆந்திரால. புதுசா இருக்கே, அப்படின்னா என்ன? அது என்னன்னா மருமகளே, குழந்தைங்க மேல இருக்கிற திருஷ்டிய போக்க வைக்க குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் அவங்க நல்லா இருக்கணும்னு இப்படி பண்ணுவாங்க. போகி அன்னைக்கு எலந்த பழத்தை குழந்தைங்க மேல போடுவாங்க. மருமகளே, தமிழ்நாட்டுல போகி பண்டிகைய பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லி புது ஆசைகள் எதிர்பார்ப்போட இந்த மாசத்தை முடிப்பாங்க. மார்கழியோட கடைசி நாள். அடடா அத்தை, ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு மாதிரி இருக்குல்ல? சரி சரி, மாமியாரும் மருமகளும் போகி பண்டிகைய பத்தி பேசுனது போதும், போய் தூங்கலாம் வாங்க. ஆமா மருமகளே, நாளைக்கு போகி பண்டிகைய வேற கொண்டாடணும் வாங்க அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாங்க. அதுக்கு மறுநாள் போகி பண்டிகை. காலையில எழுந்திருச்சு சாரதாவும் மருமகள்களும் எழுந்திருச்சு வீட்ல உள்ள பழைய பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டு முன்னாடி போகிய கொளுத்தி போட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டை சுத்தம் பண்ணி அலங்காரம் பண்ணி அழகான கோலத்தை போட்டு அதுக்கு அழகான கலர் கொடுத்து அதுக்கு நடுவுல பிள்ளையாரையும் வச்சாங்க. அதுக்கப்புறமா வீட்டு முன்னாடி ஜாலியா எல்லாரும் நின்னுக்கிட்டு மருமகள்களோட ரெண்டு கோழிகளுக்கும் கோழி பந்தயத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. பாவனாவோட வெள்ளை கோழி ஜெயிச்சுது. இப்படி மாமியார் சாரதா போகி அன்னைக்கு மருமகள்களோட கோழி பந்தய ஆசைய நிறைவேத்துனாங்க. எல்லாரும் கமகமன்னு சமைச்சு சாப்பிட்டாங்க. நேயர்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.